பி.எஸ்.ஜி பாலிடெக்னிக் முன்னாள் மாணவர்கள் வெள்ளி விழா ஆண்டு. பல்வேறு மாநிலம் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து கலந்து கொண்ட முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு பழைய நினைவுகளை பகிர்ந்து நெகிழ்ச்சி. கோவை பி.எஸ்.ஜி பாலிடெக்னிக் கல்லூரியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் 25 ஆண்டுகளுக்கு முன்னர் பயின்ற மாணவர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்து நினைவுகளை பகிர்ந்தனர். கோவையில் செயல்பட்டு வரும் பிஎஸ்ஜி கல்வி குழுமங்கள் சார்பாக பல்வேறு துறை சார்ந்த கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பீளமேடு பிஎஸ்ஜி டெக் வளாகத்தில் உள்ள பாலிடெக்னிக் கல்லூரியில் கடந்த 1996 முதல் 99 வரை டிப்ளமோ பயின்ற முன்னாள் மாணவர்கள் வெள்ளி விழா ஆண்டு சந்திப்பு நிகழ்ச்சி கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. பிஎஸ்ஜி தொழில்நுட்ப கல்லூரி முன்னாள் மாணவர்கள் சங்க தலைவர் கிருஷ்ணகுமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக அலுமினிய பேட்ரோன் பிரகாசன், பிஎஸ்ஜி கேர் இயக்குனர் ருத்ரமூர்த்தி, பிஎஸ்ஜி பாலிடெக்னிக் கல்லூரி முதல்வர் கிரிராஜ், அலுமினி பொதுச் செயலாளர் அரசு ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். அப்பொழுது இதுபோன்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் கல்லூரியின் வளர்ச்சிக்கு தேவை எனவும், மேலும் விரைவில் நடைபெறவுள்ள பாரம்பரியமிக்க பிஎஸ்ஜி குழுமங்களின் நூற்றாண்டு விழா, கல்வி குழுமங்களின் 75வது பவள விழா என தொடர்ந்து நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் பிஎஸ்ஜி கல்வி குழுமங்களில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தனர். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாலிடெக்னிக் கல்லூரியில் 25 ஆண்டுகளுக்கு முன்னர் பயின்ற மாணவர்கள் தங்களது நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். தொடர்ந்து பேராசிரியர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர். நிகழ்ச்சியை பாலிடெக்னிக் கல்லூரியில் 96ஆம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்கள் ஜெயக்குமார், ஜான் டேனியல், வடிவேலன், சிவக்குமார், ஜூடித், பிரியா, செங்குட்டுவன், ஆனந்த்ராஜ், ரகுபதி, சுவாமிநாதன் உள்ளிட்ட மாணவர்கள் பலர் ஒருங்கிணைத்தனர். விழாவில் கோவை மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் கல்லூரியில் பயின்ற மாணவர்கள் பலர் அவர்களது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
96-99 batch knitting technology. So இப்போ வந்து இன்னைக்கு நடந்த ஃபங்க்ஷன் வந்து 25th year silver jubilee reunion function வந்து எங்கள் காலேஜில் நடத்தியிருக்கோம். ஸோ இதில் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டில் பாலிடெக்னிக்கில் படித்த எல்லா டிபார்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இங்கே கேதர் ஆகிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து அவுட் ஸ்டேஷன், அதாவது அவுட் ஆஃப் இந்தியாவிலேருந்து எல்லாம் வந்து கேதர் ஆகி எல்லாம் இந்த ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கோம். We are very feeling very energetic and after seeing the friends வந்து We are further 10 years younger than the right now. So we are so energetic. Thank you guys. And நாங்கள் எல்லாருமே வந்து இந்த காலேஜுக்கு வந்து ரியலி வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த காலேஜில் படித்ததுக்கு. So thanks for PSG College of Technology and Polytechnic. Thanks.
எங்கள் டீச்சர்ஸையும் நாங்கள் இன்வைட் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களுக்கு 25 இயர்ஸ் முன்னாடி எடுத்த டீச்சர்ஸ் எல்லாருமே எங்களுக்காக ரொம்ப தூரத்துலேருந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க. So we also feel so blessed. அந்த வைப்ரேஷன் வந்து இன்னும் கொண்டு போகணும்னு நாங்கள் நினைக்கிறோம். And thank you for the entire office bearers team and the organising committee, sir. Thank you. Actually நாங்கள் எல்லாம் 25 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஈவெண்ட், இது ஒரு கெட் டுகெதர் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய பேர் எங்களுக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணவே முடியல, இவங்க தான் இவங்கன்னு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் ஃப்ரெண்ட் அவர் சொன்ன மாதிரி நாங்களே ரொம்ப யங்கராக ஃபீல் பண்ணுறோம்.
PSG Polytechnic College 1996 to 1999 batch. So நாங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் கலந்த மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு alumni 25th silver jubilee celebration இன்றைக்கி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் எல்லா ஊர்லேருந்தும், not only in Tamil Nadu, எல்லா ஊர்லேருந்தும் வெளிநாட்டிலேருந்தும் எல்லாருமே வந்து கலந்துருக்காங்க. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்களே வந்து ஒரு 25 வருஷம் கழித்து ஒரு ரீயுனைட்டுன்னு தான் சொல்லணும். ரீயூனியன்கிற ரீயூனைட். ஸோ இப்போ வந்து எப்படி நாங்கள் அலுமினி அசோசியேஷன் எப்படி எதிர்பார்க்குறாங்களோ அதே மாதிரி நாங்கள் ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணி இதுக்கு மேலே நம்ம இந்த காலேஜுக்காக எங்களால் என்னெல்லாம் கான்ட்ரிபியூஷன் பண்ண முடியுமோ ஒரு டீமாக இணைஞ்சு நாங்கள் அதுக்குண்டான விஷயங்களை பேசி முடிவெடுத்து அடுத்த கட்டத்துக்கு இந்த அசோசியேஷனை நகர்த்துவோங்கிற மாதிரி தான் எங்களோட முடிவு இப்போதைக்கு இருக்குது. ஸோ அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எப்படி பண்ணணுங்கிறத வந்து நாங்கள் கலந்து ஆலோசித்து அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் பண்ணுவோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஈவெண்ட். நாங்கள் வந்து பெரிய நினச்சதை விட ரொம்ப பெரிய ஈவெண்ட்டாக வந்திருக்கு. எல்லாருமே வந்து நல்லா கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து ஃபேமிலி எல்லாருமே வந்து. அதை விட ரொம்ப முக்கியம் என்னென்னா எங்களோட பழைய ஸ்டாஃப் எல்லாம் வந்து எங்களை நினைவுபடுத்தி எங்களுக்காக வந்தது வந்து உண்மையாகவே நாங்கள் வந்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம். நான் எங்களையும் இவ்வளோ பெரிய இன்ஸ்டிடியூஷனில் எங்களையும் இது பண்ணியிருக்காங்கன்றது வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி இங்கே வந்திருக்காங்கன்றது வந்து எங்களுக்கு ஒரு மிக பெருமையான விஷயம். ஸோ கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் எங்களை மாணவர்கள் சார்பாக, முன்னாள் மாணவர்கள் சார்பாக ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much.